இதான் மின்மினி பூச்சி. தள்ளிக்கோ நஃபீஸ், இதை பாருங்க. இதான் அது. நம்ம லைட் அடிச்சோன்னா இதா இருக்கு. இதை பாருங்க, அந்த இதுல இட்டு வச்சு காமிக்கிறேன், தெரியுதா?
ஹாய் குட்டீஸுங்களா, எங்கே வந்திருக்கீங்க?
இன்னைக்கு நாங்க வந்து எங்க கடை, எங்க அப்பா கடை இருந்துச்சு, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தோமா, அப்ப வந்து மின்மினி பூச்சிங்க இருந்துச்சு.
ஆ
அப்ப நான் இப்ப நாங்க அதை வந்து பிடிக்கலாம்னு வந்தோம்.
ஆ
அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்துட்டோம்.
அப்படியா நஃபியா?
ஆமா, இது பாருங்க, அப்படியே பாருங்களேன், இத பாருங்க.
நஃபீஸ் அப்படியா? ரிஷா ரியாமா? ஆ பிடிச்சிட்டியா ரியா நீ? காமி அந்த மின்மினி பூச்சி இதுதாங்க.
அத மூடு அம்மா, லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க.
மூடு, லைட் ஆஃப் பண்ணிட்டு இப்போ காமிக்கலாம். காமிமா,
எங்கடா? ஏய் நில் நில் ரியா, கொஞ்ச நேரத்துல ஏரியா. இது இது இப்ப தெரியுது.
அங்கே பாருங்க பாப்பா கையில் இருட்டில் எப்படி மினுக்குதுன்னு.
தெரியல ஃப்ரெண்ட்ஸ் இதுலனா.
இருங்க, நம்ம ஃபுல்லாக எடுத்து காமிப்போம்.
ஏய் கை நீ என்ன ரியா பண்றமா?
காமி
லைட்டா தான் எரியுது இந்த பூச்சி லைட்டு.
காமி, இங்கே பாருங்க எவ்வளோ நிறைய இருக்குது. நம்ம சின்ன வயசில் பார்த்த ஞாபகங்கள். இது போல் அனுபவம் உங்களுக்கும் இருந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னம்மா
அம்மா ஒண்ணுமே பிடிக்க முடியலம்மா.
எவ்வளோ சூப்பராக மினு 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 மின்னுது. இதுதான் மின்மினி பூச்சி. பாப்பா ஸ்னேக் ஏதாவது இருக்கும் பின்ன அங்கே போய் காலை வைக்க.
அப்பா ஏதோ ஓடுதுமா உள்ள.
இந்த பாரு நிறைய இருக்குது பாப்பா.
எக்கச்சக்கமா
இந்த பாரு கேமரால அழகாக தெரியுது பாரு.
எங்க
மின் மின் மின்னு இந்த
ஏதோ என் கையே தெரியல.
தெரியுதா? குட்டி குட்டியாக மின்னுது பாரு.
உன் கை தெரியுதா? ஐயா
இந்த பாரு இங்கே நிறைய தெரியுது பாரு. நஃபியா, குட்டி குட்டியா குட்டி குட்டியா.
இதுக்குள்ள வேணா போனா தள்ளிக்கோங்க, எல்லாரும் தள்ளிக்கோங்க.
இந்த சைடு பாருங்க நிறைய இருக்கு.
நான் போய் புடிச்சிட்டு வரேன்.
கீழே தான் கை வைக்காத, நிறைய இருக்குங்க. இது கேமரால விட நேரில் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கவே, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அது தெரியுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக லைட்டாக தான் தெரியுது. ஆனால் அதில் தெரியறத விட ஒரு அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குது.
கிட்ட வண்டி புடிங்க புடிங்க அதெல்லாம்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வேணால் லைட் ஆஃப் பண்ணி ஒரு நேரம் காமிக்கிறேன்.
அக்கா இது எங்கேயோ அது போச்சு ஏதோ.
இங்கே பாருங்கள், இருட்டிலனா நல்லா தெரியுது.
ஆமா, அங்க போய் போடு, எனக்கு வந்து போடு.
மின்னு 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 மின்னுன்னு மினுக்குது பாருங்க.
கொஞ்சம் லைட் தாயா.
ஏம்மா ரிஷா பாப்பா இப்போ ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்கா, பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இதுதான் இந்த மின்மினி பூச்சி. ம் காமி ரிஷா,
இல்ல நீங்க லைட் ஆஃப் பண்ணா தெரியும், ஆனா இதுல தெரிய மாட்டேங்குது.
நீ காமி முதல்ல, அதை ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
இல்லைங்க பறக்குது.
ஐயோ பறந்துட்டு தலையில் போய் உட்காந்துருச்சு.
இதோ இதோ லைட் எரியுது, லைட் எரியுது. நில்லுங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ
இதோ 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 கீழே வந்துச்சு.
எடு எடு எடு.
இப்போ யார் மடியிலே உட்காந்துருக்கு. அடே எல்லாரும் லைட் ஆஃப் பண்ணுங்க.
அது ஒரு சின்ன பூச்சிக்கு எவ்வளோ ஒரு கடவுள் ஒரு பெரிய ஆச்சரியமாக கொடுத்துருக்காரு பாருங்களேன்.
அவங்க அவங்க ஆடா
எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா மின் மின் மின்னுன்னு இருக்குது பார்க்கவே. அதுக்கு தான் மின்மினி பூச்சி.
அவங்க ஆடு அவங்க இதா.
ஆ ஆமாம்மா,
ஏம்மா என் கையில உட்காந்து இதோ இதோ இப்ப பாருங்க.
கையில் தான் உட்காந்துட்டு இருந்ததா? மூடிக்கோ மூடிக்கோ, பறந்துட போது. வா, ஒரு பாட்டிலில் விட்டு நம்ம பார்ப்போம். இன்னும் ஒரு ரெண்டு பிடிச்சிக்கோங்க.
பாட்டில் இல்லையா? பாட்டில் இல்லையா? அது எல்லாமே பெட்ரோல். ஆயில்.
அப்படியா ரிஷா, இன்னும் ஒரு ரெண்டு பிடிச்சிக்கோ.
இத பாருங்க. இந்தாக்கா.
கவரில் விட்டு கூட நம்ம பார்ப்போம் பாப்பா. ரிஷாமா எத்தனை பிடிச்ச? அப்படியா நஃபியா, நீ எத்தனை பிடிச்சடா?
பிடிக்கல, நான் பிடிக்கல, அந்த அக்கா கிட்ட கொடுத்துட்டேன்.
அப்படியா, வாங்க வாங்க போய் பார்க்கலாம் எத்தனை பூச்சி பிடிச்சிருக்கான்ட்டு. நிறைய இருக்கு, ஆனால் பயமாக இருக்குது, பாம்பு கிம்பு ஏதோ வந்துடக்கூடாதுன்ட்டு ஓடி வந்துட்டோம். ரெண்டு மட்டும் ஆசைக்கு பிடிச்சிருக்காளுங்க, பறந்துடுது நிறைய பிடிச்சாலும். பார்ப்போம். நம்ம கடைக்கிட்ட ஒரு குட்டி டாகி வேற இருக்கிறான்.
ஒரு கவர் எடுத்து
ம்
காமிங்க பார்ப்போம் எத்தனை பிடிச்சிங்க.
நல்லா இருக்காது.
கவரில் போடுங்க,
அந்த கவரியா?
கண்ணாடி பாட்டில் ஏதாவது பிடிச்சிட்டு வந்து நாளைக்கு பிடிக்கணும்.
போடு போடு.
வெளியே தான்க்கா இருக்கு. அதெல்லாம் வெளியே தான் இருக்கு.
மீனா.
மின்மினி பூச்சி
அதெல்லாம் வெளியே தான் இருக்கு.
போட்டியா?
ம்,
அவரு
அதை அமைக்கிடுங்க.
இருட்டை பார்த்தா தான் தெரியுங்க.
அமுக்க முடியல. ம் மடிச்சு வச்சுக்கிறேன்.
மின்மினி பூச்சி.
தெரியாது.
ரியா பாப்பா மின்மினி பூச்சி பிடிச்சிட்டு வந்துட்டா. காமிங்க பார்ப்போம். அழகா இருக்கு. லைட் ஆஃப் பண்ணி காமிப்போம்.
அடிக்கச்சுனா கையில.
ஐ, கவர் உள்ள மின்மினி பூச்சி வச்சிருக்காப்பா ரியா பாப்பா.
உப்பு வாங்க, இது வெள்ளலாம் பூக்கிளி.
ம் நீ அனுப்பாதா பொண்ணு. நஃபுமா
ஆ மேல தூக்கு.
நஃபீஸ் கையில் மின்மினி பூச்சி.
ஒட்டிச்சு. ஐயோ போடா, அழகா இருக்கு. ரியா கையிலயும் மின்மினி பூச்சி.
அப்படியா?
எங்க கைகளை விட்டு போக மாட்டேங்கிறது.
உன் கை அழகா இருக்குன்னு உட்காந்துருக்கா மின்மினி பூச்சி. நஃபீஸ் கையை விட்டு போக மாட்டுதான்ப்பா.
ட்ரெஸ் அதுக்கு தான் பிடிச்சிருக்கு, ட்ரெஸ்க்குள்ள போயிடக்கூடாது.
அப்படியா?
ஐய், உங்க கையில ஒண்ணு உட்காந்துருக்கு, வந்துச்சு. லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகி வருது.
நஃபீஸ்க்கும் ரியாக்கும் கூசலையா கை? கூசலையா?
ரியா நசுக்கி நசுக்கி கீழே அந்த பிடிக்கிறான்.
ம்
எனக்கு தாங்கல, நான் பிடிக்கவே இல்லை.
ஏ நஃபியா குடுமா.
இந்த கை கம்மி.
பயம்லாம் இல்லை, சின்ன பிள்ளைங்க படிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு கேட்டேன்?
காமி.
கை காமி.
ஏய் கடிக்கும்.
கடிக்காது ராஜெல்லாம். கையில் காமி, காமிம்மா. ஐயையோ, தைரியசாலி இல்லையா அப்போ நஃபியா? அச்சோ. ரியா பாப்பாவை பாரு, தைரியமாக பிடிச்சி பிடிச்சி விளையாடுறா.
இந்த நஃபீஸ், நீ புடிச்சுக்கோ அக்கா. இப்போ கொஞ்சம்
காமிங்க.
யா இந்த பயமா கூசுச்சு.
நஃபி கூசிச்சா?
கூசு தானே செய்யுது, அது என்னமோ கடிச்சிட்டு.
அவர் நஃபீஸ் பார், தைரியசாலி அவர்.
நீ புடிச்சுக்கோ நஃபீஸ். ஏய்
ஏய் ஆமாம், நான் தரமாட்டேன். என்னப்பா
அவன் ஏதோ சொல்றான், நீ சொன்னுபா.
அம்பு தீதிக்கு தரமாட்டியாப்பா?
அவன் அந்த பேப்பர் இல்ல.
பயப்படுறாள். ஆமாம், நீ ஏன்ப்பா பயப்படுற?
நஃபீஸ் போபோ கவி.
நீ கொடு, தீதி கிட்ட கொடு. நஃபீமா வாங்கு.
வாங்க, அதை பிடிக்கலாம்.
ஆ அங்கே போகாத, இங்கே வாங்க.
ஏய், இங்க இருக்கு, இங்க இருக்கு. அவன் தானே தவளை இன்னைக்கெல்லாம் இருந்துச்சு.
நஃபீஸ் கிட்ட கொடுமா.
நீ காமிபா பாரு, செத்தே போ போகுது.
சூப்பராக இருக்குது பாருங்க. நஃபீஸ் உன் கையில் ஒட்டிக்கிட்டு இருக்கானா மின்மினி பூச்சி? எல்லாரும் டாட்டா பாய் பாய் சொல்லிடுங்க. அது கூட போய் விளையாட்டு.
டாடா.
ஆ.
ஏய், நான் Riya. Thank you.